எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காக ஒரு மட்டன் வறுவல் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் வறுவல் ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த சுவையான காரசாரமான மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். காரசாரமான மட்டன் வறுவல் பண்ணுறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் வறுவல் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வறுவலுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே முப்பது போல் பூண்டு சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மட்டன் மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். மஞ்சத்தூள் மட்டன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஆறு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டிலே ரெடி பண்ண மட்டன் மசாலா. மட்டன் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா மட்டன் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மட்டன் மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்குனதுக்கு அப்புறமா மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த மட்டன்லாம் நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா நீங்கள் ட்ரையாக எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு சரியான பக்குவத்தில் இருந்துச்சுன்னா சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான காரசாரமான மட்டன் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.